அனைத்து சாப்பாட்டு பிரியர்களுக்கும் அனைத்து சாப்பாட்டு ராமன் வணக்கம். இன்றைக்கி கருப்பு கவுனி பொல பொலன்னு இருக்கும், கெட்டியாக இருக்கும். கருப்பு கவுனி சாப்பாடு, பருப்பு சாம்பார், வெள்ளரிக்காய், வெங்காயம், சில்லி சிக்கன், சிக்கன் 65. சைவம் அசைவம், சைவம் அசைவத்துக்கு இன்றைக்கி போட்டி. ஆரம்பிக்கலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
எப்படின்னு பார்க்கலாம். 5 4 3 2 1 ஸ்டார்ட் பண்ணு. சாம்பார் நானே ஊற்றிக்கிறேன், முன்னால் ஊற்றி வச்சுட்டு இருக்கு. பருப்பு சாம்பார் தண்டா தண்டான் இருக்கு.
இந்த காம்பினேஷன் நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். பருப்பு குழம்புக்கு சில்லி சிக்கன் மாதிரி வச்சு சாப்பிட்றது.
பருப்பு சாம்பார் சில்லி சிக்கன்
இந்த கறி கட்டியாக இருக்குதாங்க.
கெட்டியாக இருக்குது,
ருசி எப்படி இருக்குது கறி?
டேஸ்ட் நல்லா இருக்குது. தட்ட தட்ட சாம்பார், பருப்பு சாம்பார். இன்னும் ரொம்ப நேரம் மெல்லணும். மென்று சாப்பிடுங்கள்னு சொல்கிறதுக்காக தான் கருப்பு கவுனி. கருப்பு கவுனி போட்டால் ஆட்டோமேட்டிக்காக மென்று தான் ஆகணும், வேறு வழி இல்லை. சூப்பர் சாம்பார். ஒரு லெக் பீஸ் எப்படி இருக்குதுங்க வெங்காயத்துக்கும். அடாடா, Sambar சாதம், காய்கறிகள் பிரமாதம். கல்லாசனம் போதும் என்ன ஒன்று. அதாவது வடிச்சுட்டாங்க சாப்பாட்டை.
ம்.
பொல பொல பொலன்னு இருக்குது, அரிசியாக அவல் மாதிரி இருக்குது. சில்லி சிக்கன் பருப்பு சாம்பார்.
ஆ, நல்லா தான் இருந்தது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். அது கூட கடிச்சிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
தலை வச்சிட்டாங்க.
இன்னொரு
தெரியல, தலை போட்டாங்க, தனியாக தான் எடுத்து வச்சாங்க.
சோறு மெல்லத்துக்கு 10 நிமிஷம் ஆகி பாருங்க.
சாம்பாரும் கரெக்டாக, காரம் அதிகமாக இல்லை, எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
சரியாக இருக்குது, எந்த பிரச்சனையுமே இல்லை.
ரொம்ப முருளை வச்சிட்டேன்.
இல்லை, இது நாட்டுக்கோழி ஃபஸ்ட்டு இது மெதுவாக எடுத்தேன், அது ஒரு மாதிரி இருந்தது, அதனால் முருளை வச்சாச்சு.
நிறைய பேர் தண்ணி கொடுத்து விழுங்குகிறார் அப்படின்னாங்க. நான் தண்ணி தொடவே இல்லைன்னா எலும்புலாம் கீழே தான் போட்டோம். 20 நிமிஷம் ஆக மாட்டேதா?
ம், இல்லை, கறியில் தான் லேட் ஆகிடுச்சு, இதில் தான் லேட் ஆச்சு. சாப்பாடு 8 நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு.
ஒரு துண்டு வெங்காயத்தை நறுக்கிட்டேன், அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
இப்போ தான் தண்ணி குடிக்கிறேன். ஓகே. அதாவது கருப்பு கவுனி வந்து நிறைய பேர் கஞ்சி வச்சு தான் சாப்பிடுவாங்க. இப்போ நான் எதுக்காக சாப்பிட்டு காட்டுறேன்னாக்கா, நம்மகிட்ட இருக்கிற அரிசி வந்து சமையல் பண்ணால் சாப்பாடே பண்ணிடலாம், சாப்பிடலாம். பழைய காலத்து பழைய அரிசி வச்சுக்கிறோம்.
அதாவது சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா வெந்த பின்னால் வடித்து வச்சுட்டிங்கன்னா அப்படி சாப்பிட்லாம். ஆனால் மென்று சாப்பிடணும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இதை வந்து கஞ்சி இல்லாமல் இப்படி வச்சு காட்டணும். வெற்றிகரமாக வந்து கருப்பு கவுனி சாப்பாடு, சில்லி சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடித்தாலும் நமக்கு கொலஸ்ட்ரால் வரக்கூடாது, கொழுப்பு கட்டி வரக்கூடாது, கொழுப்பினால் வரக்கூடிய பிபி வரக்கூடாது, அஜீரண கோளாறு வரக்கூடாது, ஃப்ரீயாக மோஷன் போகணும், நல்லா ஜீரணமாகணும். அதுக்காக இதை குடிச்சிடலாம். அதாவது கொஞ்சமாக சாப்பிட்டாலும் சரி, நிறையா சாப்பிட்டாலும் சரி குடிச்சிடணும். எப்பயுமே எடுக்கும்போது இப்படி குலுக்கிட்டு திறந்து உள்ள இருக்கிற மூடி எடுத்துட்டு, நீங்கள் இந்த மூடியில் 4 மூடி குடித்தாலும் சரி, ஒரு வாய் ஊற்றிட்டாலும் சரி, நான் வந்து ஒரு வாய் ஊற்றிக்கேன். நிறைய பேர் சாப்பிட்ட பின்னால் இந்த வயிறு உப்பிசிக்குது, நெஞ்சு கடிக்குது, புளிய போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் இது குடிச்சிட்டாக்க இருக்காது. குடிச்சிட்டு சுடு தண்ணி குடிச்சிடணும், அவ்வளோதான், ஃபினிஷ். இப்போ வந்து பெரும்பாலும் வந்து ஈட்டிங் சேலஞ்சு வீடியோ சரியாக ஓடுறதில்லை. அதனால தான் நாங்கள் வந்து லேட் லேட்டாக வீடியோ போடுறோம். நிறைய பேர் கேட்டாங்க ஏன் லேட்டு வீடியோ லேட்டுன்னு. நல்லா ஓடும்போது கண்டினியூவாக வாரம் ஒருத்தனை போடுவோம். மேற்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சாப்பாட்டு ராமன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாப்பாட்டு ராமன். பாய்.
பாய்.